அன்பு கண்மணியும் வெளியில் வாக் போயிட்டு குளிர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க. வரும்போது பவித்ரா வெளியில் நின்றுட்டு இன்னும் கார்த்திக் காணும்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதுக்காக கார்த்திகை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவர் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஐஸ்கிரீமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் வாக் போனாங்கல்ல, அது மாதிரி எனக்கு இந்த நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் அப்படின்னு பவித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியும் தூக்கம் வருது நாங்கள் தூங்க போகிறோம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. போனதும் இங்கே வெண்ணிலா ரூமுக்கு வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அன்பு கண்மணி ரூமுக்குள்ளே இருக்காங்களான்னு சொல்லிட்டு தட்டி பார்க்குறாங்க வெண்ணிலா. உடனே அன்பு கண்மணியும் கதவு திறக்கல. இன்னும் வெளியில் போயிட்டு வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா டென்ஷன் ஆகி ஓட்ட வெளியே பார்க்குறாங்க அன்பு கண்மணி உள்ளே இருக்காங்களான்னு சொல்லிட்டு. அதை பவித்ரா பார்த்துடுறாங்க. என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா வெ- வெண்ணிலா மேலே கோவப்படுறாங்க. உடனே வெண்ணிலா வந்துட்டு, இல்லைங்க அன்பு கண்மணி ரூமில் இருக்காங்களான்னு சொல்லி கதவை தட்டுனேன், ஆனால் அவங்க இருந்த மாதிரி தெரியல, அதான் உள்ளே இருக்காங்களான்னு பார்த்தேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. இது எவ்வளோ கேவலமான செயல்னு தெரியுமா, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. அதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க வெளியில் வாக் போயிருக்காங்கன்னு சொல்லி அந்த கைடு சொன்னாங்க. அதனால தான் சரி உள்ளே இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் பார்த்தேன், சேஃபாக வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு. மற்றபடி தப்பான நோக்கத்தில் ஒன்றும் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணது ஒரு அநாகரிகமான காரியம், இதை மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சம கோவமா வெண்ணிலாவை திட்டுறாங்க. அந்த நேரத்தில் கார்த்திக் வந்துடுறாங்க. என்னாச்சு பவித்ரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அன்பு கண்மணி உள்ளே இருக்காங்களான்னு இந்த வெண்ணிலா ரூமெல்லாம் எதுவும் எட்டி பார்த்துட்டு இருக்கு. கேட்டதுக்கு என்னமோ அவங்க மேலே தப்பே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க கார்த்திக் கிட்ட. உடனே கார்த்திக், ஏன் வெண்ணிலா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க வெளியில போயிட்டு சேஃபாக உள்ள வந்துட்டாங்களான்னு பார்க்கறதுக்கு தான் பார்த்தேன், மற்றபடி நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு வெண்ணிலா சொல்லிட்டு இருக்காங்க. சரி பவித்ரா இந்தா ஐஸ்கிரீம் வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பவித்ரா ரூம் கூட்டு போகிறாங்க. இவ்வளோ மோசமாக இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறதை என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க சும்மா இருக்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா செம கோவமா பேசிட்டு இருக்காங்க. வெண்ணிலா பவித்ராவுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் நம்ம வழியில தலையிட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா செம கோவமா இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.